நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை 14/4/2025, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முதல் நாள். இன்று நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:04. கரணன் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று காலை 8:10 வரை பிரதமை, பின்பு த்விதியை. நட்சத்திரம் இன்று இரவு 11:36 வரை சுவாதி, பின்பு விசாகம். நாமயோகம் இன்று இரவு 9:16 வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் இன்று காலை 8:10 வரை கௌலவம், பின்பு இரவு 9:09 வரை தைத்துலம், பின்பு கரசை. அமிர்தாதியோகம் இன்று காலை 6:03 வரை சித்தயோகம், பின்பு இரவு 11:36 வரை அமிர்தயோகம், பின்பு மரணயோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று இரவு 11:36 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய பண்டிகைகள்: திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவிலில் பால் அபிஷேகம், மாவூற்று ஸ்ரீ வேலப்பர் பெருந்திருவிழா, மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி தெப்ப உற்சவம். இன்று அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று தமிழ் வருட பிறப்பு. இன்றைய நாளின் சிறப்புகள்: ஜோதிடம் கற்க சிறந்த நாள், ஆயுத பிரயோகம் செய்ய ஏற்ற நாள், புதிய ஆடை ஆபரணம் அணிய நல்ல நாள், தானியம் வாங்க உகந்த நாள். நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான், தர்மவான், அபிமானி, அன்பானவன். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். அந்தணனை கனவில் கண்டால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். வெளியூர் பயணங்களால் புதிய அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மேன்மையான சூழல் உண்டாகும்.
வெளியூரிலிருந்து சுப செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதை உறுத்திய சில கவலைகள் குறையும். வியாபாரத்தில் விருத்தி உண்டாகும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். புதிய நபர்களால் சில மாற்றமான சூழ்நிலை அமையும். ஆன்மீகம் சார்ந்த திருப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்ப பிரச்சனைகள் விலகும். விலகி சென்றவர்கள் பற்றி சிந்தனை அதிகரிக்கும். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். பெற்றோர்களின் ஆலோசனை நன்மையை தரும். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அரசு வழி தொடர்பான செயல்பாடுகளில் பொறுமையை கடைபிடிக்கவும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் வழியில் அனுகூலம் உண்டாகும். நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மிருகசீரிச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராகும். அரசு தொடர்பான விவகாரங்கள் சற்று கவனத்துடன் செயல்படவும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்பு தேடி வரும். நெருங்கியவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். உறவினர்களின் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்களின் உதவி கிடைக்க பெறுவீர்கள். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். தோற்றப்பொலிவு பற்றி சிந்தனை மேம்படும். சமூகம் சார்ந்த நிகழ்வுகளால் புதிய அனுபவம் உண்டாகும். குணநலன்களில் சில மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும்.
உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் தெளிவு பெறும். எடுத்த காரியத்தை திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உறவினர்களை அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயணங்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். வெளியூர் பயணம் தொடர்பான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். இணையம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். எதிர்பாராத பொருட்சேர்க்கை உண்டாகும். செயல்பாடுகளில் துரிதம் மேம்படும். இணையம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் தேடி வரும். பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த சோம்பல் நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். வரவுக்கேற்ற செலவு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை சீராகும். புதிய செயல் திட்டங்களில் கவனம் வேண்டும். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய வேலை முயற்சிகளில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மகான்களின் தரிசனத்தால் மன மகிழ்ச்சி உண்டாகும். தர்மம் சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். தொலைதூர சுப செய்திகளின் மூலம் இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். உடன் பிறப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். காதிலிருந்து வந்த இன்னல்கள் குறையும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலம் சோர்வு நீங்கும். நண்பர்களின் வகையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். வீண் செலவுகளால் மனசஞ்சலம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள்.
வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நட்பு வட்டம் விரிவடையும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உறவினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். சமூகம் சார்ந்த பணிகளில் அங்கீகாரம் கிடைக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.